தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 12வது அதிகாரம் நடுவுநிலைமை 111வது குறள். தகுதியென ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். இந்த குறளின் விளக்கம்: பகைவர், அயலார், நண்பர் என பகுத்து பார்த்து ஒருதலை சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுவுநிலைமை என்னும் தகுதியாகும். அதாவது நாம் நம்மளோட எதிராளியாக இருந்தாலும் நம்மளோட நண்பராக இருந்தாலும் நமக்கு யாருனே தெரியாத அயலார், மூணாவது மனிதர் யாராக இருந்தாலும் அவங்கள அவங்க பக்கத்தில் ஒருதலை சார்பாக இருந்து ஒரு செயலுக்கு ஒரு தீர்ப்பையோ ஒருதலை பட்சமாகவோ நாம் செயல்படாமல் இருந்து நடுநிலைமையாக செயல்படுறதே ஒரு சிறந்த நடுநிலைமைக்கான தகுதியாம். நமக்கு அதுதான் ஒரு நடுநிலையாளரின் தகுதியாம். சொந்தக்காரர்களுக்கு ஒரு பட்சமோ நண்பருக்கோ அயலாருக்கோ அறிமுகம் இல்லாதவருக்கோ யாருக்கும் யார் சார்பாகவும் இருக்காமல் நடுநிலைமையாக இருக்கிறது தான் ஒரு நடுநிலையாளரின் தகுதியாகுமா. அதாவது அந்தந்த பகுதிதோறும் முறையோடு பொருந்தி ஒழுகப் பெற்றால் நடுவுநிலைமை என்று கூறப்படும் அறம் நன்மையாகும். அதாவது அந்தந்த பகுதினா எந்த சூழ்நிலை, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு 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 ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சூழல் இருக்கும். அந்த சூழலில் ஒரு சார்பாக இருக்காமல் அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி முறையோடு பொருத்தி இந்த இடத்துல இது செஞ்சாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி முறையோடு பொருத்தி ஒழுகப்பெற்றால் நடுநிலைமை என்று கூறப்படும் அறம் நன்மையாகும். பகைவர், நண்பர், அயலார் என்னும் பிரிவினர் தோறும் நீதி தவறாது பின்பற்றப்படுமானால் நடுநிலைமை என்று சொல்லப்படும் ஓர் அறம் மட்டுமே வாழ்க்கைக்கு போதும். நம்ம யாருக்குமே ஒருதலை சார்பாக இருக்காமல் நிற்கிற வாழ்க்கையே அப்படி நிற்கிறவரே அவருக்கு அது பெரிய அறமா. அவருக்கு செல்வமே இல்லைன்னா கூட அப்படி நிற்கிற நடுநிலையாளர் ரொம்ப மேன்மையானவராம். வள்ளுவர் ரொம்ப அழகாக ஒப்பிடுறாரு. ஒரு நடுநிலையாளர் அவர் வறுமையாளராக இருந்தால் கூட அவர் ஒரு நீதி தவறாத நடுநிலையாளர் அப்படின்னு வாழ்கிறவர் மிகப்பெரிய அறநெறியோடு வாழ்கிறவராம்.